வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் உங்களிடத்திலே மைக் சின்னத்தில் வாக்கு கேட்டு முதலாவதாக விழுப்புரம் பேச்சிமுத்து அவர்களை பேச அழைக்கிறோம்.
தமிழர்களின் வீரத்தை மென்மேலும் இந்த உலகிற்கு எடுத்துக்காட்டிய என் உயிர் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களின் வீரத்தினை நெஞ்சிலே ஏந்தி இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் என் அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும் சீமானின் தம்பியின் புரட்சிகரமான வணக்கம். நாம் தமிழர் கட்சி உறவுகள் நாங்கள் பொதுக்கூட்டம் நடத்தி இந்த இடைத்தேர்தலில் எங்களுக்கான வாக்குகளை கேட்டு இங்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இதற்கு முன்பு பல கட்சிகளை நீங்கள் பார்த்திருக்கலாம். ஐம்பது ஆண்டு காலமாக மாறி மாறி இந்த திராவிட கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தியிருக்கலாம். இதனால் உங்களுக்கு ஏற்பட்ட மாற்றம் ஏதேனும் ஒன்று இருந்ததா?
உங்கள் மனசாட்சியை தொட்டு கேட்டு பாருங்க. கிட்டத்தட்ட பதினாலு வருஷமாக நாங்க எந்த ஒரு கட்சியோடும் கூட்டணி வைக்கல. திமுகவோடு கூட்டணி வச்சதல்ல, அதிமுகவோடு கூட்டு சேர்ந்ததல்ல.
பாஜக, காங்கிரஸ் இந்த கட்சிகளோடு நாம் தமிழர் கட்சி உறவுகள் நாங்கள் கூட்டணி வைத்தது கிடையாது.
பதினாலு ஆண்டுகளாக நாங்கள் தனித்து போட்டியிடுகிறோம். மக்களோடு கூட்டணி வைத்து தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி தேர்தலை சந்திக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வேற எந்த ஒரு கட்சியும் அப்படி துணிச்சலாக தனித்து சந்தித்ததே கிடையாது. திமுகவை பார்த்திருக்கலாம், தமிழ்நாட்டில் நாங்கள் தான் பெரிய கட்சி பேசுவார்கள், பேசினார்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும்போது பத்து கட்சியோட திமுக கூட்டணி வைத்தது. இந்த இடைத்தேர்தலில் திமுக கூட்டணி வைத்துதான் தேர்தலை சந்திக்கிறது. அதிமுக பத்து கட்சியை கூட்டணிக்கு அழைப்பார்கள். இந்த இடைத்தேர்தலின் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தால் தேர்தலை புறக்கணித்தார்கள். பாஜக இந்திய நாட்டை நாங்கள் தான் ஆளுகிறோம், நாங்கள் தான் இந்தியாவிலே பெரிய கட்சி பேசுகிறது பாஜக. ஆனால் தனித்து போட்டியிடுமா? தனித்து போட்டியிட்டால் நோட்டாவோடு தான் இந்த பாஜக போட்டி போடும். அதனால் இந்த பாஜக தனித்து போட்டி போடுவதே கிடையாது. ஆனால் நாங்கள் இடைத்தேர்தல் வந்தாலும், சட்டமன்ற தேர்தல் வந்தாலும், பாராளுமன்ற தேர்தல் வந்தாலும் ஒவ்வொரு முறையும் தனித்து போட்டியிடுகிறோம். ஏன்? உங்களை நம்பி, மக்களை நம்பி நாங்கள் போட்டி போடுறோம். நீங்க தொடர்ச்சியா இந்த திமுகவுக்கு வாக்கு செலுத்துறீங்க. வாக்கு செலுத்தியதால் மாற்றம் ஏற்பட்டதா? வெறும் ஏமாற்றம் தானே மிஞ்சியது. ஒரே ஒரு மாற்றம் உண்டா? நீங்க யோசிச்சு பாருங்க. சுத்தி பொதுமக்கள் பல பேர் கேட்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் திமுக தேர்தலை சந்தித்தது. உங்களிடம் வந்து வாக்கு கேட்டாங்க. தேர்தல் நேரத்தில் பல வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வை ரத்து செய்வோம் பேசுனாங்க. பேசுனாங்களா இல்லையா? நீட்டு தேர்வை இந்த திமுக ரத்து செய்யும் என்று பேசியது. அதிலும் உதயநிதி அவர்கள் அந்த ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், அந்த ரகசியத்தை நான் சொல்றேன், காத்துருங்க அப்படி சொல்லி மக்கள் கிட்ட ஓட்டு கேட்டாங்க. திமுக ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆகுதுங்க. சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றினார்களா? நிறைவேற்றினார்களா? நீட்டு தேர்வை ரத்து செய்தார்களா? நீங்க இப்ப போய் கேளுங்க, நீட்டு தேர்வை ஏன் ரத்து செய்யல? நாங்க சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டிருக்கோம், ஒன்றிய அரசு எங்களுக்கு ஒத்துழைப்பு தரல, அதனால எங்களால நீட்டு தேர்வை ரத்து செய்ய முடியல. நீ உண்மையாவே நேர்மையான ஒரு கட்சியா இருந்தா ஓட்டு கேட்டு வரும்போது நீட்டு தேர்வை ரத்து செய்யற அதிகாரம் எங்களிடம் அல்ல, ஒன்றிய அரசிடம் தான் இருக்கிறது. நாங்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, ஒன்றிய அரசிடமிருந்து கேட்டு நீட்டு தேர்வை ரத்து செய்வதற்கு முயற்சியில் ஈடுபடுறோம் சொல்லி தானே இந்த திமுக ஓட்டு கேட்டிருக்கணும்.
அப்படி கேட்டுதா? அப்படி கேட்கல. நாங்க வந்தால் ரத்து செய்வோம் என்றார்கள். வந்தார்கள், ரத்து செய்தார்களா? இல்லை. ஏமாற்றத்தை மக்களுக்கு கொடுத்தார்கள். நம்பி நின்ற மக்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்தார்கள். திமுக நாங்கள் ஆட்சிக்கு வரோம், சாராய கடையை இழுத்து மூடுவோம். இந்த திமுக பேசியது மதுக்கடையை மூடுவோம். எங்க அக்கா கனிமொழி அவர்கள் பெண்களின் தாலியை அறுப்பதா? எடப்பாடி அரசு பதவி விலகணும். உதயநிதியிலிருந்து ஐயா ஸ்டாலின் இருந்து கருப்பு சட்டை போட்டுக்கின்னு அப்படியே பேசுனாங்க. மூடுங்கள் மூடுங்கள், சாராய கடையை மூடுங்கள், மதுக்கடையை மூடுங்கள். எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது சாராய கடையை மூடுன்னு சொல்றது. இப்ப ஆளுங்கட்சியா வந்த பிறகு கள்ளச்சாராயத்தை அனுமதிச்சு நம்ம மக்களை குடிக்க வைக்கிறது. கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட பெண்களின் தாலியை கள்ளக்குறிச்சியில் அறுக்கப்பட்டிருக்கு. யார் காரணம்? தாய்மார்கள் எல்லாம் கேக்குறீங்க, நீங்க ஓட்டு போட்டீங்களா? தேடி தேடி போய் உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டீங்களா? அந்த கட்சி தான் காரணம். நம் தாய்மார்களின் தாலியை அறுத்த திமுக இந்த இடைத்தேர்தலில் மீண்டும் வருகிறார்கள். ஒரே ஒரு அவர்கள் செய்த நல்ல விஷயத்தை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா? ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமா? இந்த இடைத்தேர்தலில் திமுக கொள்கையை சொல்லுமா? கோட்பாடை சொல்லுமா? எதையும் சொல்ல போறது கிடையாது. மாறாக ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம், ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் மக்களுக்கு அந்த பணத்தை கொடுத்து மக்களுடைய வாக்குகளை பறிக்கிறது. நாற்பது இடத்துல திமுக வெற்றி பெற்றதுங்க. பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி நாற்பது இடத்துல நாங்கள் வெற்றி பெற்றோம். பேசக்கூடிய திமுக கிட்ட நான் கேட்கிறேன், இந்த தேர்தலில் பணம் கொடுக்காமல் நாம் தமிழர் கட்சியை உங்களால் வெல்ல முடியுமா? ஒரு ரூபாய் பணம் கொடுக்க கூடாது. ஒரே ஒரு ரூபாய் பணம் கொடுக்காம இந்த தேர்தலை சந்திக்கிற துணிவு உங்களுக்கு இருக்கா? பத்து கட்சியோட நீங்கள் கூட்டணி வைத்தாலும் பணத்தை கொடுத்துதான் நீங்க தேர்தலை சந்திக்கிறீங்க. ஏன் தெரியுமா? பணம் வாங்கலன்னா மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான். மக்களுடைய வறுமையை அறிஞ்சு வச்சிருக்கீங்க. மக்களுடைய வறுமையை அறிந்து கொண்டு மக்களின் வாக்குகளை பறித்து எந்த மக்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்தினார்களோ அதே மக்களை சாகடிக்கிறீர்கள், சாகடித்து விட்டீர்கள். அதற்கு சான்று கள்ளக்குறிச்சி. மரக்காணத்துல இருபது பேரு சாராயம் குடிச்சு செத்து போனா அதன் பிறகாவது கள்ளச்சாராயத்தை இந்த திமுக ஒழிச்சிருக்கணுமா, ஒழிச்சிருக்க கூடாதா? ஏன் இதெல்லாம் நீங்க கேட்கவே மாட்டீங்களா? இந்த எளிய பிள்ளைகள் தொண்டை கிழிய கத்துக்கிறோமே, எங்களுடைய அரசியல் உங்களுக்கு புரியாதா?
பிறகும் பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட போறீங்களா? திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு போகும்போது கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்க. அவங்க வீட்டுல அந்த பெண்கள் குழந்தைகள் எல்லாம் கதறிச்சுல, அந்த கதறல் சத்தம் உங்கள் காதுகள்ல விழணும். சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. நாங்கள் மாற்று அரசியல் பேசுகிறோம், யாருடையும் சேரது கிடையாது. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை நாங்கள் பேசுகிறோம். கமலஹாசன் ஒருத்தர் உங்களுக்கு தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் அவரும் தனித்து போட்டி போட்டார் கமலஹாசன். பல இளைஞர்கள் சீமான் பேசுவது போலயே கமலஹாசன் மாற்று அரசியல் பேசுகிறார் என்ற அடிப்படையில் கமலஹாசனுக்கு வாக்கு செலுத்தினார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் முப்பத்தோரு லட்சம் வாக்குகள் பெற்றோம் என்றால் கமலஹாசன் பதினஞ்சு லட்சம் வாக்குகளுக்கு மேல பெற்றார். அதே கமலஹாசன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அந்த கமலஹாசனால் தனித்து போட்டியிட முடிந்ததா? ஒரே ஒரு இடத்துல கூட கமலஹாசன் போட்டி போடல. ஒரே ஒரு இடத்துல போட்டி போடாத கமலஹாசனுக்கு தேர்தல் ஆணையம் டார்ச் லைட் சின்னத்தை கொடுத்தது. நாற்பது தொகுதியில தனித்து போட்டி போடக்கூடிய எங்களுடைய விவசாயி சின்னத்தை பறித்தார்கள். பாஜகவும் திமுகவும் துணை போனது, அதற்கு காரணமாக இருந்தார்கள். அப்ப மாற்று அரசியலை பேசி உள்ள வந்த கமலஹாசன் ஏமாற்றா மாறி போனாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாம் தமிழர் கட்சிக்கு விழ வேண்டிய பல வாக்குகளை மாற்று அரசியல் வேண்டும் என்ற இளைஞர்களின் வாக்குகளை கமலஹாசன் பறித்தார். இன்று ஏமாற்றமாக நிற்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் மக்களை ஏமாற்றாமல் இருந்திருந்தால் அன்றே நாங்கள் அங்கீகாரம் பெற்றிருப்போம். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி நிற்கிறோம். எந்த கட்சியை இவர்கள் புறக்கணித்தார்களோ, எந்த ஊடகம் நாம் தமிழர் கட்சி பெயரை எழுத யோசித்ததோ அந்த ஊடகங்கள் எல்லாம் இன்று நாம் தமிழர் கட்சி சாதித்து விட்டது என்று பேசுகிறார்கள். அப்படி ஒரு கள சூழலை நாங்கள் ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம். எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார். காலம் நமக்கு கையில் அளித்த கடைசி வாய்ப்பு அண்ணன் சீமான் அவர்கள். சமரசம் இல்லாமல் சண்டை போடக்கூடிய ஒரு தலைவனை எங்கள் அண்ணனை போல யாராவது ஒருத்தரை ஒருத்தரை காட்ட முடியுமா? சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட கேட்கிற, எத்தனை போராட்டங்கள், எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், களத்தில் நிற்கிறார். நீங்கள் தொடர்ந்து புறக்கணிக்கிறீர்கள். நீங்கள் எத்தனை முறை தோற்கடித்தாலும் நான் உங்களுக்காக களத்தில் நிற்பேன் என்று நிற்பவர் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். நாற்பது பேரை பாராளுமன்றத்துக்கு அனுப்புனீங்க. அங்க போயிட்டு என்ன பாக்குறாங்க? உங்க உரிமைக்காக பேச போறாங்களா? உங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க போறாங்களா? உதயநிதி வாழ்கன்னு பாராளுமன்றம் போயிட்டு டெல்லி போயிட்டு உதயநிதி வாழ்கன்னு கோஷம் போடுறாங்க. இதெல்லாம் அவமானம் இல்லையா? ஓட்டு போட்ட மக்களை அசிங்கப்படுத்துறது இல்லையா? எங்களுடைய வேட்பாளருக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி பாருங்கள். சட்டமன்றத்தில் தமிழ் தேசிய தலைவர் மேதகவே பிரபாகரன் வாழ்க என்று பேசுவார். மக்களின் உரிமைக்காக பேசுவார். இதை மக்கள் உணர்ந்து கொள்ளணும். எவ்வளவு வலி தாங்கி நிக்கிறோம், ஒளி வாங்கி சின்னத்துல போட்டி போடுறோம். எங்களுடைய அரசியலை புரிந்து கொண்டு இந்த இடைத்தேர்தலில் பணத்தை வாங்காமல் கொள்கைகளுக்காக நிற்கக்கூடிய எங்களிடம் உங்களுடைய அதிகாரத்தை கொடுங்கள். மாற்றி காட்டுகிறோம். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை மலரும் நாம் தமிழர் கட்சி அரசு அதனை சொல்லும். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
அடுத்து மாநில மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பேரறிவாளன் அவர்கள்.
இந்த உலகில் ஏதோ ஒரு மூலையிலிருந்து நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களையும் இயக்கிக் கொண்டிருக்கிற எம்முயிர் தலைவர் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களையும் மாவீரர்களையும் வணங்கி இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த